அதாவது முதல்ல rahul gandhi யை பப்பு பப்பு பப்புன்னு சொன்ன பிஜேபி இந்த தேர்தலில் அந்த வார்த்தையை சொல்லலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இளவரசர்ன்றாங்க.
இளவரசர்னு மாத்தி,
பப்புன்னு சொன்னவங்க இன்றைக்கி இவ்வளோ தூரம் ராகுலை பேச வேண்டிய அவசியம் இல்லை. ராகுல் வந்தால் காங்கிரஸ் வந்தால்ன்ற வார்த்தை அமித்ஷா வாயிலேருந்து ஏன் வருது? அந்த வார்த்தையை இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையே. நாங்கள் தான் நிரந்தரம் சாஸ்வதம் என்று இருமாப்புடன் பேசியவர்கள், ஆணவத்துடன் பேசியவர்கள் இன்றைக்கு ராகுல் க you India கூட்டணி வென்றால், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், rahul gandhi பிரதமரானால் பிரதமரானால் வந்தால், இந்தியா கூட்டணி வந்தால், காங்கிரஸ் ஜெயித்தால் அப்படிலாம் ஏன் பேசுறாங்க? உங்க நீங்கள் தான் சொல்றீங்களே காலத்துக்கும் நாங்கள் தான். உண்மையிலேயே பிஜேபி rahul gandhi யை பார்த்து நான் கலக்கு பயம்னு சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு விதமான கலக்கம், ஒரு விதமான மிரட்சி அவர்களுக்கு வந்திருக்கிறதுன்னு உண்மை. பயம் வேறு, ஒரு விதமான கலக்கம் வேறு. நானூறு சீட்லாம் எவனாலேயும் வாங்க முடியாது. ராகுல் ராஜீவ் காந்தி இந்திரா காந்தி செத்தப்ப வந்த வருஷத்தில் நானூறு வாங்கின பிறகு யாருமே வாங்கலை. முப்பது நாற்பது வருஷம் முப்பது வருஷம் பொறுத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க வாங்கினாங்க முப்பது முந்நூறு சீட்டு.
அதுவும் மூன்றாவது முறையாக.
மூன்றாவது மூன்றாவது முறையாக நல்ல பாயிண்ட். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுக்கு பிறகு மூணாவது முறையாக தொடர்ந்து யாருமே இந்தியாவில் ஆட்சியை பிடிச்சதே கிடையாது. நிச்சயமாக அவங்கெல்லாம் தனி மெஜாரிட்டி இல்லை மோடிக்கு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு ஒன்றே ஒன்று குறைஞ்சா கூட, இரநூத்தி எழுபத்தொன்று குறைஞ்சா கூட நிச்சயமாக மோடி வந்து இந்த ஆட்டத்தை ஆட முடியாது. கண்டிப்பாக கட்சிக்குள்ள கடுமையான எதிர்ப்புகள் இருக்கும். கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்ஸ் படி பார்த்தீங்கனாலே நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சீட்டு குறையுது. அப்படின்னும் போது மோடி பிரைம் மினிஸ்டராக இல்லாமல் போவதற்கு கூட வாய்ப்புகள் அதிகம். எந்த கொம்பனாலையும் மூன்றாவது முறை முந்நூறு சீட்டோ இரநூத்தி எழுபத்தி ரெண்டோ ஜெயிக்க முடியாது. இதை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். இப்படி ஜெயிச்சா அது மாபெரும் வெற்றி. அதுக்கு பிறகு நம்ம குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்துக்கு அரசியலே பேசக்கூடாது. மக்கள் கொடுத்த தீர்ப்பனும் பொத்திக்கின்னு இருக்கணும் எல்லாரும்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம், நன்றாக இருக்கிறேன்.
எப்படி சார் இருக்கீங்க? மோடி அலை வீசுகிறது, தேர்தல் களம்
ம் சொல்லுங்கள். ம் ம்
மோடி அலை வீசுகிறது, தேர்தல் களம் சூடு பிடிக்கிறது, அப்படியெல்லாம் விவாதங்கள் போயிட்டு இருக்கும்பொழுது நான்காம் கட்ட தேர்தல் இன்று நடந்து கொண்டிருக்கு சார் பல்வேறு இடங்களில்.
ம் ம்
modi vs rahul இன்னும் சூடு அதிகமாக இருக்கு. அதுலேயும் குறிப்பாக rahul gandhi க்கு அமோக ஆதரவு அப்படிங்கிற செய்திகள் வருது. மோடிக்கு வீழ்ச்சி ஆரம்பித்தது அப்படின்னு வருது. ஆனால் மீண்டும் மோடி நானூறு இலக்கு எங்களது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? அண்டு ஓப்பனாக டிபேட்டுக்கு வேற கூப்பிட்டுருக்காங்க.
அதாவது முதல்ல rahul gandhi யை பப்பு பப்பு பப்புன்னு சொன்ன பிஜேபி இந்த தேர்தலில் அந்த வார்த்தையை சொல்லலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இளவரசர்ன்றாங்க.
இளவரசர்னு மாத்தி
பப்புன்னு கிண்டல் பண்ணாங்க. பப்புன்னா கெட்ட வார்த்தை கிடையாது, குழந்தை, பச்சா பையன்னும்ல நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, குட்டி பையன், பச்சா பையன். பப்புன்றது வந்து ஒரு அன்பான வார்த்தை. நம்ம வீட்டில் ஒரு ஒரு சின்ன பையன் இருந்தாலும் நம்ம குட்டி பையன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அதை வந்து அரசியலில் சொல்லும்போது சில நேரங்களில் அது வந்து குழந்தை, அதாவது வந்து சிறுமைப்படுத்துவதாக மாறிடும். நீ வந்து குழந்தை பையன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாலிட்டிக்ஸ்லன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து எந்த தொனியில் சொல்கிறீங்கன்றதை பொறுத்து. இப்போ உதாரணத்துக்கு வெங்கையா நாயுடுலாம் வந்து பப்புன்னு தான் நேரில் பார்க்கும்போது ராகு ராகுலை கூப்பிடுவார். அது வந்து அன்பால் வரக்கூடிய மொழி அது. ஆனால் இவங்க அமித்ஷா மோடி பிஜேபி வந்து பப்பு அப்படின்றது வந்து நக்கல் பண்ணுறதுக்காக வந்தது. அதுவே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போதில் பப்புன்னு சொன்னவங்க இன்றைக்கி பப்புன்னு சொல்லலை, இளவரசர்ன்றாங்க. ராகுலில் வந்து ராகுல் வந்து ஜெயிக்க மாட்டார், ராகுல் வயசு அளவுக்கு கூட திமுக பிஜேபி காங்கிரஸ் எம்பி சீட்டு ஜெயிக்காதுன்னெலாம் பேசுகிறாங்க. உண்மையிலேயே பிஜேபி rahul gandhi யை பார்த்து நான் கலக்க பயம்னு சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு விதமான கலக்கம், ஒரு விதமான மிரட்சி அவர்களுக்கு வந்திருக்கிறதுன்னு உண்மை. பயம் வேறு, ஒரு விதமான கலக்கம் வேறு. ராகுலை சீரியஸாக தான் நம்ம எடுத்துக்கணுன்ற முடிவுக்கு பிஜேபி வந்துடுச்சு. அது வந்து உண்மை. முதல்ல ராகுலை எள்ளி நகையாடினாங்க, நக்கல் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க, பப்புனாங்க, குழந்தை பையன்னாங்க, பேரே சொல்லாமல் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து அது உண்மையிலே ராகுலை பார்த்து அவர்களுக்கு ஒரு கலக்கம் வந்திருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி இப்படியெல்லாம் ராகுலை பற்றி பேசுகிறது. ஒரு மோடி வந்து ஷா ஷஹன்சாதான்வார், அதாவது இளவரசர்னுவார், பட்டத்து இளவரசர்னுவார். அதுவும் தப்பு கிடையாது. இதெல்லாம் பாலிடிக்ஸில் வந்து இதை பார்த்தெல்லாம் கோவப்படவே கூடாது. அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் அதை தாண்டி வந்து அவர்கள் வந்து இழிவான வார்த்தைகளை பயன்படுத்தினால்தான் பயன்படுத்துகிறார்கள். அதுதான் வந்து தவறான ஒரு விஷயம். உண்மையிலேயே வந்து பிஜேபிக்கு தோல்வி பயம் வந்திருக்குன்றது உண்மை. அவங்க நானூறு சீட்டுன்றதை முதல் கட்டத்தில் சொன்னாங்க, ரெண்டாவது மூணாவது கட்டத்தில் சொல்லலை, இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதில் அவங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. நானூறு சீட்லாம் எவனாலையும் வாங்க முடியாது. ராகுல் ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி செத்தப்ப வந்த வருஷத்தில் நானூறு வாங்கின பிறகு யாருமே வாங்கலை. முப்பது நாற்பது வருஷம் முப்பது வருஷம் பொறுத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க வாங்கினாங்க முப்பது முந்நூறு சீட்டு.
அதுவும் மூன்றாவது முறையாக.
மூன்றாவது மூன்றாவது முறையாக நல்ல பாயிண்ட்டு. நானூறு சீட் வந்து ரா ராஜீவ் இந்திரா காந்தி படுகொலைக்கு பிறகு காங்கிரஸ் வாங்குச்சு. அதுக்கு பிறகு வந்து மூ முந்நூறு இலக்கு அடைஞ்சது வந்து முப்பது வருஷம் பொறுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் முப்பத்தஞ்சு வருஷம் பொறுத்து. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுக்கு பிறகு மூணாவது முறையாக தொடர்ந்து யாருமே இந்தியாவில் ஆட்சியை பிடிச்சதே கிடையாது.
இவரை இவ்வளவு காலமாக அஹ், ராகுல் காந்தியை ஒரு பப்புவாக பார்த்தவர்கள் திடீரென்று ராகுல் காந்தி மீது ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, நேரடியாக மோதிக்கிறாங்க, கருத்து மோதல்ல இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன சார்? சமீபத்தில் ராகுல் காந்தியுடைய அரசியல் அறிவுங்கிறது அதிகமாயிருச்சு. அதை பார்க்குறேன்
இல்லை, உண்மையிலேயே ராகுலோட வளர்ச்சி அவங்களுக்கு பயத்தை உண்டாக்குது.
வளர்ச்சி
சி ராகுல் ராகுலோடைய ராகுல் காந்தியோடைய அந்த அப்பீலுன்றது கடந்த காலங்களை விட இப்போ உயர்ந்திருக்குது. ஆனால் மோடியை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு உயர்ந்திருக்கான்னா அது இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா சர்வேவும் என்ன சொல்கிறாங்கன்னா, ராகுல் காந்தியோட செல்வாக்கு என்பது கடந்த காலங்களில் வந்து ஆறு பர்சன்ட்லேருந்து ஏழு பர்சன்ட், ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட்ன்றது இன்றைக்கி இருபத்தேழுலேருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. நான் சொல்கிறது here and there ரஃப்லி. ஆனால் மோடியோடது வந்து உங்களுக்கு அறுபத்தி எட்டு பர்சன்ட்லேருந்து அறுபத்தோரு பர்சன்ட் அந்த லெவலுக்கு வந்திருக்குது. மோடி இது இறங்கி இருக்குது, ராகுல் இது கூடி இருக்குது. ஆனால் யானை படுத்தா குதிரை மட்டன்ற மாதிரி ஸ்டில் ரா மோ மோடி தான் லீடிங், அதில் மாற்று கருத்துக்கு இல்லை.
மோடி தான் மெயின்.
ஆனால் ராகுலோட இந்த வளர்ச்சி பிஜேபிக்கு பெரிய கலக்கத்தை கொடுக்குன்றது உண்மை. பப்புன்னு சொன்னவங்க இன்றைக்கி இவ்வளோ தூரம் ராகுலை பேச வேண்டிய அவசியம் இல்லை. ராகுல் வந்தால் காங்கிரஸ் வந்தால்ன்ற வார்த்தை அமித்ஷா வாயிலேருந்து ஏன் வருது? அந்த வார்த்தையை இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையே. நாங்கள் தான் நிரந்தரம் சாஸ்வதம் என்று இருமாப்புடன் பேசியவர்கள், ஆணவத்துடன் பேசியவர்கள் இன்றைக்கு ராகுல் க you India கூட்டணி வென்றால், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், rahul gandhi பிரதமரானால் பிரதமரானால் வந்தால், இந்தியா கூட்டணி வந்தால், காங்கிரஸ் ஜெயித்தால் அப்படிலாம் ஏன் பேசுகிறாங்க? உங்கள் நீங்கள் தான் சொல்கிறீங்களே காலத்துக்கும் நாங்கள் தான். இந்த இந்த மோடி டூ பாயிண்ட் ஜீரோ விட த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் வந்து எதிர்கட்சிகள் எண்ணிக்கை இன்னும் குறையும் தானே நீங்கள் பார்லிமெண்ட்டில் பேசுனீங்க. அப்புறம் ஏன் ராகுல் ஜெயித்தால், காங்கிரஸ் ஜெயித்தால், யூபிஐ இந்தியா அலையன்ஸ் ஜெயித்தால் நீ ஏன் பேசுகிறீங்க?
மகாத்மா காந்தி சொன்னார் இல்லையா, ஒரு ஒரு சித்தாந்தத்துக்காக நீங்கள் போராடும்போது, ஒரு கொள்கைக்காக போராடும்போது என்ன பண்ணுவாங்க, மூணு ஸ்டேஜாக என்னமோ இருக்குது. முதல்ல உங்களை இழிவுபடுத்துவாங்க. நாலு ஸ்டேஜ் இருக்குது. நீங்கள் ஒரு லட்சியத்துக்காக போராடுறீங்கன்னா நாலு கட்டங்களை கடந்து போகணும். முதல்ல உங்களை கண்டுக்கவே மாட்டான், இக்னோர் பண்ணுவான். ரெண்டாவது உங்களை இழிவுபடுத்துவான். மூணாவது உங்களை எதிர்ப்பான். நாலாவது நீங்கள் ஜெயிப்பீங்க. அதான் ராகுல் காந்திக்கு. முதல்ல ராகுலை கண்டுக்கல, ரெண்டாவது பப்பு நீ இழிவுபடுத்துனாங்க. இன்றைக்கி ராகுலை வந்து எதிரியாக பார்க்குறாங்க, ராகுலை வந்து விமர்சிக்கிறாங்க, எதிர்க்கிறாங்க கடுமையாக. நாலாவது அவர் ஜெயிப்பார். ஸோ மகாத்மா காந்தி சொன்னது தான், ஒரு சித்தாந்தத்துக்காக, ஒரு கொள்கைக்காக, ஒரு லட்சியத்துக்காக நீ போராடும் பொழுது நான்கு கட்டங்களை நீ கடந்து வர வேண்டும். முதலில் உன்னை நிராகரிப்பார்கள், உன்னை ஒதுக்கி தள்ளுவார்கள். ரெண்டாவது உன்னை இழிவுபடுத்துவார்கள், பப்பு. மூணாவது உன்னை எதிர்ப்பார்கள். நாலாவது நீ வெற்றி பெறுவாய். அதுதான் இன்னைக்கு ராகுல் காந்திக்கு நடக்கிறது. பப்பு பப்புன்னு சொன்னவனை பார்த்து ஏன்டா பயப்படுறீங்க? அவர் தான் பப்பு இல்லை, அப்புறம் எதுக்கு அவரை பற்றி நீ பேசுகிற? அவர் பப்பு, பப்பு எங்கள் நாட்டை ஆள போகிறான். இப்போ உங்களுக்கு அந்த அச்சம் வந்து விட்டது. பத்தாண்டு கால சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியவில்லை, தங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் இருக்கிறத சொல்லி ஓட்டு கேட்க முடியவில்லை. இது ரெண்டையும் விட முக்கியமாக உண்மையிலேயே அவருடைய இரண்டு சாதனைகள் வரலாறு அந்த அவற்றை சாதனையாக வித்தின் கோட் நான் சொல்கிறேன், நினைவு கூறும். கண்டிப்பாக அவங்க கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னாலும் அது சாதனை தான். பொதுவான கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னாலும் அது உண்மையிலேயே அச்சீவ்மெண்ட் தான். நினைத்தே பார்க்க முடியாத அச்சீவ்மெண்ட் மற்றவர்களால். அது என்ன ரெண்டு, ராமர் கோயில் கட்டினது, முந்நூற்றி எழுபது நீக்கினது. மற்றவங்க யாராலையும் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. அதை அவங்க செஞ்சுருக்காங்க. அது சரி தப்புன்றது வேறு, அதை பற்றின உங்களுடைய கருத்து வேறு. ஆனால் அது ஒரு மிகப்பெரியது ஒரு மைல்கல் என்பதில் எந்த மாற்று கருத்தும் மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ரெண்டு மைல் கற்களை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அவங்க கட்சி ஆரம்பிக்கும் போது முத முதல்ல மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் ஆறு பிஜேபின்ற கட்சி ஆரம்பிக்கும் போது மூன்று முக்கியமான விஷயங்களை சொல்லி தான் அவங்க ஓட்டு ஓட்டு கேட்டாங்க. எல்லா மேனி அதுக்கு பிறகு நாடு சந்தித்த பத்து பன்னெண்டு தேர்தலையும் அவங்க மேனிஃபெஸ்டோவில் அது இருக்கும். என்ன, முந்நூற்றி எழுபது நீக்குவோம், ராமர் கோயிலை கட்டுவோம், பொது சிவில் சட்டம். இதில் ரெண்டு அச்சீவ் பண்ணிட்டாங்கல்ல, பெரிய சாதனை தானே. ஆனால் ஏன் மோடி அதை சொல்லி ஓட்டு கேட்க மறுக்கிறார்? எருமாடை பேசுகிறாரு, தாலி அறுப்பான்றாரு, முந்நூற்றி ம மறுபடியும் வந்துட்டான்னா ஒரு ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீடை பிரித்து குத்துருவான்றாரு, இந்தியன் கிரிக்கெட் டீமில் முஸ்லீம்லாம் வந்து உட்காந்துருவான்றாரு. இதெல்லாம் ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சான்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நீங்கள் சாதனைன்னு சொன்னது எதையுமே நீங்கள் உண்மையிலேயே அது சாதனை தான். டெஃபினெட்லி it's an achievement. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல, அன்பிலீவபிள். முந்நூற்றி எழுபது நீக்கிறாங்க ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலன்னும் போது முதல் நாள் ட்வீட் போடுறாரு நம்ம சிதம்பரம், மிகப்பெரிய சம்பவம் நடக்கப் போகிறது, நாடு என்ன ஆக போகுது, மிகப்பெரிய ஒரு ஆபத்து நிகழும், பெரிய கலவரம் வெடிக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஒன்றுமே இல்லை இல்லை இன்றைக்கி அச்சீவ் பண்ணியிருக்கோம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு முத்திரை குத்திட்டான்ல, ராமர் கோயிலை கட்டியாச்சு. ஆனால் அதை சொல்லி உன்னால் ஓட்டு கேட்க முடியலல்ல. அப்போ நீங்கள் பெரியதொரு அச்சத்தில், கலக்கத்தில், தோல்வி பயத்தில் இருக்கிறீர்கள். பிரச்சனை இதுதான் ராஜா. கூட்டணி அரசாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, எல்லாரையும் அரவணைச்சு போயிருந்தால் பிரச்சனை இல்லை, எல்லாரையும் பகைச்சாச்சு, எல்லா கட்சியும் உடச்சாச்சு.
அதுவும் மெஜாரிட்டி வாங்கியெல்லாம் வருவது என்பது நிச்சயம் கடினமான ஒரு விஷயம். மோடி ஒன் பாயிண்ட் ஜீரோவில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, டூ பாயிண்ட் ஜீரோவில் முந்நூற்றி மூணு, சிம்பிள் மெஜாரிட்டி வந்து உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. நிச்சயமாக இந்த முறை அந்த தனி மெஜாரிட்டி, சிம்பிள் மெஜாரிட்டி என்று சொல்லக்கூடிய இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு, சிம்பிள் மெஜாரிட்டி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, அது கண்டிப்பாக பிஜேபிக்கு கிடைக்காது என்பதுதான் பரவலான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து கடந்த முறை அவர்கள் வெற்றி பெற்ற, வலுவுடன் வெற்றி பெற்ற ஒரு பத்து மாநிலங்களில் கூட கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து அஞ்சுலேருந்து ஆறு சீட்டு ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு தொகுதியிலையும், அதாவது கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்ஸில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச மதிப்பீடுகளின் அடிப்படையில், மிக குறைந்தபட்ச மதிப்பீடுகளின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றாலும் கூட ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு மாநிலங்களில் ten seats, ten cons ten ஸ்டேட்ஸ்னே வச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு ஆறு சீட்டாக தான் உங்களுக்கு குறையுது. நான் சொல்கிறது கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்ஸ் படி, குறைந்தபட்ச மதிப்பீடுகளின் படி. அப்படி பார்த்தாலே அறுபது சீட்டு போதும். வெளியில் எல்லாம் கூட்டி ஒரு இருபது சீட்டு போனால் கூட எண்பது சீட்டு குறையுது. தனி தனிப்பெரும் த கட்சியாக பிஜேபி, நான் என்டிஏவை சொல்லவில்லை, பிஜேபிக்கு தனிப்பெரும் எண்ணிக்கையாக இரநூறுலேருந்து இரநூத்தி இருபதை தாண்டுவதற்கு வாய்ப்பு கிடையாது. டூ டுவெண்ட்டியை கிராஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு என்று தான் பரவலாக வரக்கூடிய எல்லா கருத்து கணிப்புகளுமே சொல்லுகின்றன. எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் பிஜேபி வந்து கடந்த முறை அவங்க வாங்கினதை விட குறைவாக தான் வாங்குறாங்க. ஆனால் எந்த ஸ்டேட்லையுமே அவங்க கெயின் பண்ணலை. இதுதான் சிம்பிளான மெஜாரிட்டி. மூணாவது முறை நீங்கள் மக்களிடம் போகும்போது எந்த கவர்மெண்ட்டுமே செல்வாக்கு இழந்து தான் போயிருக்கும். பிஜேபியோட மிகப்பெரிய பிரச்சனை, சிக்கல், சவால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கின முந்நூற்றி மூணுன்றது பீக் பிளாட்டோ. அந்த சமவெளியில் ஏறி ஏணி, பெரிய ஏணியில் ஏறி அந்த சமவெளியில் வந்து குன்றின் மேல் ஏறி சமவெளியில் வந்து நிற்கிறார்கள். அதுக்கு மேலே ஏறுறதுக்கு எதுவும் கிடையாது, இறங்கி தான் ஆகணும். சமவெளியில் உட்கார்ந்திருப்பதும் தக்க வைப்பதும் ரொம்ப கடினம். சிகரங்களை அடைவதை விட கடினம் சிகரங்களை தக்க வைப்பது. ஸோ அவர்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள் லாஜிக். எல்லா அவங்க பவர்ஃபுல்லாக இருந்த எல்லா ஸ்டேட்லேயும் லாஸ்ட் டைம் வாங்கினதை விட அவங்க அஞ்சுலேருந்து ஆறு சீட்டு கண்டிப்பாக தோக்குறாங்க, இழக்கிறாங்க. எந்த ஸ்டேட்லேயும் அவங்க கெயின் பண்ணலை. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அறுபது சீட், ஐம்பதுலேருந்து அறுபது சீட்டு குறையுது. அக்ராஸ் the country மற்றதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னாலும் ஒரு இருபது சீட்டு, கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்ஸ் குறைந்தபட்ச மதிப்பீடுகளின்படி பார்த்தாலே எண்பது சீட் அவங்களுக்கு குறையுது. இது இதுதான் பரவலாக இருக்கக்கூடிய லாஜிக். இது மோடி அவர்களுக்கு தெரிவ தெரிந்த காரணத்தால் தான் அவர் கண்டபடி பேசுகிறாரு, மதத்தை வெளிப்படையாக இழுக்கிறார், வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறாரு. எந்த பிரதம மந்திரி இல்லை, ஒரு வட்ட செயலாளர் கூட பேச துணியாத வார்த்தைகளை எல்லாம் அவர் இன்று பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா ஜெயிச்சா பத்தாது. இந்த தடவை எப்படி ஜெயிக்கணும்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு குறைஞ்சு ஒரு நம்பர் குறைஞ்சி இரநூத்தி எழுபத்தொன்று வந்தாலும் மோடிக்கு பிஜேபிக்குள்ளேயே செல்வாக்கு இருக்காது. இன்றைக்கு மோடிக்கு அடங்கி கிடக்கக்கூடியவர்கள் எல்லாம் மோடியிடம் அதிகாரம் இருக்கிறது, செங்கோல் இருக்கிறது என்பதற்காக அடங்கி கிடக்கிறார்கள். அமலாக்கத்துறையும் சிபிஐயும் மத்திய விசாரணை அமைப்புகளையும் மோடி தங்கள் மீது ஏவி விடுவார், எதிர்க்கட்சிகள் நடப்பதுதான் தங்களுக்கும் நடக்கும் என்று நன்கு தெரிந்த காரணத்தால் அச்சத்தால் கட்டுண்டு அவர்கள் மோடி காலடியில் அமர்ந்திருக்கிறார்கள்.
நிச்சயமாக அவங்கெல்லாம் தனி மெஜாரிட்டி இல்லை மோடிக்கு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு ஒன்றே ஒன்று குறைஞ்சா கூட, இரநூத்தி எழுபத்தொன்று குறைஞ்சா கூட நிச்சயமாக மோடி வந்து இந்த ஆட்டத்தை ஆட முடியாது. கண்டிப்பாக கட்சிக்குள்ள கடுமையான எதிர்ப்புகள் இருக்கும். கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்ஸ் படி பார்த்தீங்கனாலே நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சீட்டு குறையுது. அப்படின்னும் போது மோடி பிரைம் மினிஸ்டராக இல்லாமல் போவதற்கு கூட வாய்ப்புகள் அதிகம். வேறு யாராவது பிரதமராக வருவார்கள். ரெண்டு பிரச்சனை, ஒன்று கூட்டணி கட்சிகளை சமாளிக்கணும். கூட்டணி கட்சியை விட மோடியோட மிகப்பெரிய சவால், ஒருவேளை அவருக்கு தேவையான எண்ணிக்கையில் எம்பிக்கள் கிடைக்காவிட்டால் அவருடைய மிகப்பெரிய சவால் கட்சிக்கு உள்ளேருந்தும் ஆர்எஸ்எஸ்லேருந்தும் வரும். ஆகவே இந்த பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா தான் மோடி கண்டபடி பேசுகிறாரு, வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறாரு. இந்துக்களோட தாலி அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, ரெண்டு எருமாடு இருந்தால் ஒரு எருமாடை கொடுத்துருவாங்க, ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீடை கொடுத்துருவாங்க, ரெண்டு கார் இருந்தால் ஒரு காரை கொடுத்துருவாங்க, எஸ்சி எஸ்டி உடைய இதை ஒதுக்கிட பிடுங்கி முஸ்லீம்ஸுக்கு கொடுத்துருவாங்க, இந்தியன் கிரிக்கெட் டீமில் முஸ்லீம்ஸை போட்டுருவாங்க.
சார், அப்போ மோடியோடைய எண்ணம் வெற்றி பெறுவதில்லை, தனி பெரும்பான்மையோடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவது.
எக்ஸாக்ட்லி that, அப்படித்தான். அதுதான் இன்றைக்கு பிரச்சனை. இப்போ வாஜ்பாய் எல்லாம் வந்து கூட்டணி வந்தால் போதும், பிஜேபிக்கு இரநூறு வந்தால் போதும், எல்லோரும் சூ சேர்ந்து ஜெயிச்சிடலான்னு. எப்பயுமே ஊர் கூடி இழுத்தீங்கன்னா தேர் இழுப்பது சுலபம். நான் தனியாக இழுப்பேன்னா அது தேர் முறிந்து, தேர் சக்கரங்கள் முறிந்து தான் போகும், அச்சான்றி அச்சாணி கழன்று தான் போகும். அதுதான் இன்றைக்கி மோடியோட பிரச்சனை. எந்த கொம்பனாலையும் மூன்றாவது முறை முந்நூறு சீட்டோ இரநூத்தி எழுபத்தி ரெண்டோ ஜெயிக்க முடியாது. இதை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். அப்படி ஜெயிச்சா அது மாபெரும் வெற்றி. அதுக்கு பிறகு நம்ம குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்துக்கு அரசியலே பேசக்கூடாது. மக்கள் கொடுத்த தீர்ப்பனும் பொத்திக்கின்னு இருக்கணும் எல்லாரும். அதற்கு வாய்ப்பு குறைவு. ஸோ மோடி ஏன் இப்படி இஷ்டத்துக்கு பேசுகிறாருன்னா இதுதான் காரணம். இப்போ சார்ஸ் ஆஃப் பார்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. அது சும்மா தன்னைத்தானே மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ளும். ஏன்னா எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது வரைக்கும் சார்ஸ் ஆஃப் பார்னு சொன்னீங்களே, இப்போ ஏன் நீங்கள் பேசலை? அதனால் அவர் இதை பேசுகிறார். இந்த காட்டுக்குள்ளே போகும்போது இருட்டில் ஒருத்தன் சத்தமாக பாடிக்கிட்டே போவான், தனக்கு தானே வந்து தைரியத்தை ஏ ஏற்றிக்கொள்வதற்கு. அதுதான் இன்றைக்கு மோடியோட கதை. நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது, ஜெயிச்சா பத்தாது, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வாங்கி ஜெயிக்கணும். முடியவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதுக்கு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பிஜேபி வருன்றதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வருன்றது அறிவுள்ளவர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் சொல்கிறது அறிவுள்ளவர்னா அரசியல் அறிவுள்ளவர்கள். அதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு, ஏதாவது அதிசயம் நிகழ்ந்தால் ஒழிய. ஆகவே அதனால தான் மோடி இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கி என்ன கூட்டணி அவங்கக்கிட்ட இருக்குது? சந்திரபாபு நாயுடு இருக்கார், வேறு ஜனதாதள் யுனைடெட் இருக்குது, வேறு யார் இருக்கா அவங்களுக்கு? அதுக்கு ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ்குமாருக்கு அவ்வளோ கெட்ட பேர் பீகாரில். லாஸ்ட் டைமில் பீகாரில் ஜெயிச்சதில் இவங்க பாதி கூட ஜெயிக்க போகிறது கிடையாது. லாஸ்ட் டைம் பதினேழு சீட்டு ஜெயிச்சாங்க, இந்த தடவை ஒற்றை இலக்கத்தில் வாங்கினா அதிகன்றாங்க. அதே மாதிரி கர்நாடகா லாஸ்ட் டைம் இருபத்தி அஞ்சு ஜெயிச்சாங்க, இந்த தடவை குறைஞ்சது பத்து சீட்டாக தொகுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நந்தா, கடந்த முறை அவர்கள் நன்றாக வெற்றி பெற்ற ஒரு பத்து மாநிலங்களில் அஞ்சுலேருந்து ஆறு சீட்டு குறைஞ்சாலே அறுபது சீட்டு போயிடுது.
அறுபது சீட்டு.
இது மினிமம் நாலேஜ். நீங்கள் வந்து கூ அப்படியே ஜனங்க வந்து பாஞ்சு வந்து அறுபத்தி ரெண்டில் நேருக்கு மூணாவது தேர்தலில் ஓட்டு போட்ட மாதிரிலாம் ஓட்டு போட மாட்டாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே உங்களுக்கு வந்து கரைவு. என்னென்னா அது லோ போலிங் வரும்போது ஆன்டி மோடி வேவும் இல்லை, ப்ரோ மோடி வேவும் இல்லைன்னு வருது. ப்ரோ மோடி வேவ் இல்லைனாலே அது ஆன்டி மோடி வேவ். பெரிய அளவில் வேவ் இல்லைன்னா அது வேண்டாம், ஒரு மாற்றம் வரட்டும், let there be சேஞ்சுன்னு தான் நினைப்பாங்க.
ஆகவே இது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்களுக்கு நன்றாக தெரிந்த காரணத்தால் தான் பிரதமர் இப்படி பேசி கொண்டிருக்கிறார். கண்டபடி அமித்ஷா பேசுகிறாரு, பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரை மீட்டெடுப்போம். இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் உள்நாட்டு தேர்தல் வெற்றிக்காக கச்சத்தீவை பேசின மாதிரி வெளிநாட்டு வெளிநாடுகளுடன் உள்ள உறவை மோடி அரசு சிதைத்து சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறது.
உறவு
எதற்காக இப்படி இவர்கள் பேச வேண்டும்? ஒரு தேர்தலோட இந்தியாவோட எதிர்காலம் முடிய போதா? தோத்தாதான் என்ன? இப்போ நான் கேட்குறேன், மக்கள் தீர்ப்பு தானே அது. அந்த கண்ணியம் ஏன் பிஜேபிக்கு இல்லை? நீங்களே தான் ஆளணுமா? அவர் நல்ல கேள்வி கேட்டார்ல கெஜ்ரிவால், எழுபத்தஞ்சு வயசு ரிட்டையர்மெண்ட் ஏஜ்னாரு, அது மோடிக்கு பொருந்தாதா?
அவர் தான் கொண்டு வந்ததே.
அமெரிக்கன் சிஸ்டம் தாங்க பெஸ்ட்டு. ரெண்டு டேர்முக்கு மேலே எவனாக இருந்தாலும் எந்த கொம்பனாக இருந்தாலும் பிரதமராகவோ குடியரசுத் தலைவராகவோ அதிபராகவோ இருக்கக்கூடாது. டூ டேர்ம்ஸ், அதுதான் உண்மையான ஜனநாயகம். இன்ஃபேக்ட் குடும்ப ஆட்சிகளுக்கு, குடும்ப கட்சிகள், வாரிசு அரசியலுக்கெல்லாம் அது முற்றுப்புள்ளி வைக்கும். ஒரு குடும்பம் மட்டுமே கொள்ளையடிக்குது இல்லை இந்தியாவில் பல மாநிலங்களில். அந்த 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 விஷயங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸட் டேர்மை வச்சிங்கன்னா. ஏன்னா ஒரு குடும்ப அரசியல் பண்ணுறவங்கள எல்லாருக்கும் திறமை இருக்காது, அப்போ தானாக அவங்க கவுந்துருவாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதனால் வந்து வாரிசு அரசியல் குடும்ப அரசியலை ஒழித்து கட்டுவதற்காவது, ஏன்னா வாரிசு அரசியலும் குடும்ப அரசியலும் ஜனநாயகத்தின் மிகப்பெரிய சாபக்கேடு. பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக தான் பல கட்சிகள் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கணும் இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் சொல்லவே தேவையில்லை. இதற்கு நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் ஒரு ஃபிக்ஸட் டேர்ம் பிரதம மந்திரிக்கு, முதலமைச்சருக்கு, குடியரசுத் தலைவருக்கு, ஆளுநர்களுக்கு ரெண்டு டேர்முக்கு மேலே இருக்கக்கூடாது. அது அஞ்சு அஞ்சு பத்து வருஷம். நடுப்புற ஏதாவது காரணத்தால் போயிடுதுன்னா அடுத்து வந்தாங்கன்னா அந்த இடைப்பட்ட காலம் தான் இருக்கணும். இதுதான் உண்மையான ஜனநாயகம். அட்லீஸ்ட் இது குறித்த விவாதங்களாவது நாடு தழுவிய அளவில் தேவை. என்ன கேட்டிங்கன்னா, ஒரே குடும்பத்துலேருந்து ஒருத்தர் முப்பது வருஷம் இருப்பார், அப்புறம் இன்னொருத்தர் இருபது வருஷம் இருப்பார், அதுக்கு அடுத்தவர் வந்து பத்து வருஷம் இருப்பார், அப்புறம் அவர் புள்ள ஒரு அஞ்சு வருஷம் இருப்பார். இது ஜனநாயகத்துக்கு சாபக்கேடு. நான் குறிப்பிட்ட எந்த கட்சியும் சொல்ல, வாரிசு அரசியலை ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லா கட்சியும் சொல்கிறேன். ஏன்னா கூச்ச நாச்சம் இல்லாமல் அந்த வாரிசு அரசியலை நியாயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மோடியோட பலம் என்ன? மோடிக்கு குடும்பம் கிடையாது, அது ஒரு பலம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிஜேபிக்குள்ள குடும்ப அரசு இருக்கான்னா பல வாரிசுகள் இருக்காங்க, ஆனால் பிஜேபி குடும்ப கட்சி கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு சித்தாந்தத்தால் இயக்கப்படக்கூடிய கட்சி. அந்த சித்தாந்தம் ஆபத்தானதுன்னா எஸ் ஆபத்தானது தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் குடும்பம் வந்து அங்கே நீங்கள் வந்து கோலோச்சில் பதினாலு பத்தொம்போதில் மோடிக்கான மிகப்பெரிய பலமாக இளைஞர்கள் மத்தியில் எது வந்தது? மோடிக்கு குடும்பம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலில் இளைஞர்கள் பெரிய அளவில் வந்து வாக்களித்ததால் தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஊழல் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது, குடும்ப அரசியல் பிரச்சனையாக இருந்தது. மோடி அச்சேதின்னு சொல்லி ஓட்டு கேட்டார், வாரிசு அரசியலை ஒழிப்புன்னு சொல்லி ஓட்டு கேட்டார். குறிப்பாக அச்சே தின்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டார். நல்ல நாட்களை கொண்டு வருவேன், வளர்ச்சி நாயகன் தான் சொல்லி ஓட்டு கேட்டார். ராமர் கோயில் அவர் பேசலை, முந்நூற்றி எழுபது பேசலை, முஸ்லீம்ஸை பற்றி பேசலை. இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிறாரு பார்த்தீங்களே?
அன்று அவருக்கு ஆதரவு அலை இருந்தது, அதனால் அதெல்லாம் பேசலை. இன்று இல்லை, அதனால இதெல்லாம்
ஏ அப்போ இது எப்படி, அப்போ நீங்கள் தோக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஆகவே இந்த பேச்சு, இந்த தேர்தலில் பிஜேபி தலைவருடைய பேச்சு, குறிப்பாக பிரதமரின் பேச்சு மிக மிக ஆபத்தானது.
பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. தேர்தல்களுக்கு பிறகு இந்த பேச்சுக்களால் எந்த எதிர்வினையும் அல்ல வராமல் இருந்தால் நல்லது. இருபது கோடி மக்கள் இருக்கக்கூடிய பதினைந்து சதவீத மக்கள் தொகை கொண்ட இவ்வளோ பெரிய தேசத்தில் முஸ்லீம்ஸை வந்து நீங்கள் அடக்கி முஸ்லீம்ஸை ஒடுக்கிலாம் இந்தியாவை வளர்ச்சி பாதையில் கொண்டு போயிட முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு இனத்தை நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து அடக்கி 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 வச்சிங்கன்னா ஒரு கட்டத்தில் அது வெடித்து செதறும். நீங்கள் ஏதோ இன்றைக்கி அமைதியாக இருக்கான்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி அமைதியாக இருக்கான், எல்லா நேரத்துலையும் அந்த கம்யூனிட்டி அமைதியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும். ஆகவே பிஜேபி இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேர்தல் வெற்றிக்காக திரும்ப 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 இஸ்லாமியர்களை போட்டு இவர்கள் எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது இந்திய மக்கள் நல்ல பாடம் புகட்டுவார்கள் என்று தான் நாம் எதிர்பார்க்க வேண்டும். வேறு வழி நமக்கு இல்லை.
தேர்தல் முடிவுகள் வரும்பொழுது இது குறித்து விவாதிப்போம் சார். நேரம் கொடுத்து பல தகவல்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.